இல்லை, எனக்கு தெரிஞ்ச வரைக்குமே ரஜினி சாருக்கு ஒரு சர்ப்ரைஸ் ஒரு கேரக்டர் அமைஞ்சிருக்குன்னு தான் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச அனைவரும் ரஜினி சார் தான் அந்த வில்லனாக வருவார்னு தான் நான் எதிர்பார்க்கிறேன். மேபி ஏன்னா வந்ததுன்னா மனுஷன் அப்படி தீய விளையாடிட்டு போயிடுவார். பென்ஸ் காரில் ரெண்டு பேரும் வந்து இறங்கிட்டு காரில் ட்ராவல் பண்ணி போகிற மாதிரி ஷார்ட் எடுக்கப்பட்டிருக்கு. அப்படியே கட் பண்ணுங்க நீங்கள், வின்டேஜ் ரஜினியும் கமல் தான் வர்றாங்க.
வணக்கம் சார்.
வணக்கம்.
தலைவர் 174ஆ இல்லை கமலஹாசன் ரஜினி சேர்ந்து நடிக்கும் படமான்னு சொல்கிறது தெரியல. காலையிலேருந்து சோஷியல் மீடியா ஃபுல்லாக என்ன வரப்போகுதுங்கிற ஒரு எக்ஸைட்மெண்ட் இருந்தது. டக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்டர். ஸோ உங்களை எந்த அளவுக்கு கவர்ந்தது அந்த போஸ்டர்?
என்னை மட்டும் கவரலைங்க, ஹோல் தமிழ் திரையுலகத்தை தவிர இந்திய திரையுலகத்தையே வந்து அந்த மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பை எதிர வச்சுட்டாங்க. திடீர்னு வந்த போஸ்ட்டுங்க ரெட் ஜெயண்ட் இருந்து காலையில் 7:12க்கு அவ்வளோதான் இது வரப்போகுது அப்படின்னு. என்ன வரப்போகுது? ரெட் ஜெயண்ட் தயாரிக்கிறது இவங்க படம் தான், வேறு எதுவுமே கிடையாது. என்னும் போது அப்போ தான் ரஜினி சாரும் கமல் சாரும் சேர்ந்து நடிக்க படத்தினுடைய ஏதோ ஒரு விஷயத்தை வெளியிட போகிறாங்க அப்படின்ற ஒரு மெசேஜ் மட்டும் மதியானம் தெரிஞ்சிருச்சு. பட் அதிலிருந்து இந்த 7:12 எப்போ வரும் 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 அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருந்த ரசிகர்கள் தவிர திரையுலகமே வெயிட் பண்ணிட்டு இருந்தது. என்ன மாதிரி வரும், இமேஜ் வருமா, இல்லை ப்ரோமோ ரிலீஸ் பண்ணுவாங்களா, என்ன பண்ணுவாங்க? மதியானத்தில் வந்த அந்த போஸ்ட்டை பார்த்ததுக்கு பிறகு நம்ம சேகரித்த தகவலெல்லாம் பார்த்தோம்னா, இவ்வளோ தூரம் பொறுமையாக இருந்துட்டீங்களே, வெயிட் பண்ணுங்க, சர்ப்ரைஸ் இருக்குது அப்படின்ட்டாங்க. இதற்கு மேலே தகவல் வரல. பட் ப்ரோமோ ஷூட் பண்ணுறது இங்கே வின்டேஜ் ரஜினியும் கமலும் சேர்ந்து பண்ணது, சாவியை தூக்கி போட்டது, ஸ்டைலாக வந்தது, காரில் ஏற போனது, ஷூட் பண்ணுகிற விஷயத்தை நமக்கு வந்து தகவலை நம்ம வந்து நம்ம ரசிகர்களுக்கு சொல்லியிருக்கோம். பட் இன்னைக்கு என்ன வரும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பை எகிற வச்சாங்க இன்னைக்கு போஸ்டர். தான் 7:12 எப்போ வரும்னா 7:12 வந்தாச்சு, கரெக்டாக ரிலீஸ் பண்ணாங்க. பார்த்தா அழகான ஒரு இமேஜ், ஒரு சிங்கிள் இமேஜ். இந்த சிங்கிள் இமேஜில் அழகான ஒரு மெசேஜ் ஒன்று போட்டாங்க.
சரி,
சில ஆண்கள் விதியிலே அதை உருவாக்குறாங்க, அமைக்கிறாங்க, எப்படி எடுத்துங்க. சில ஆண்கள் வந்து ஆட்சி செய்கிறார்கள், ஆட்சி அமைக்கிறார்கள், எடுத்துங்க. இதுதாங்க லைன். அப்போ ரெண்டு பேருக்கு என்ன மாதிரி ஒரு பவர்ஃபுல்லாக இருக்கும். நெல்சன் சொன்ன ஒரு லைன் தான் சொல்லியிருக்காரு ரஜினி சார்ட்ட. சொன்னோன்னு ரொம்ப கேட்ச் பண்ணிட்டாங்க, ஸ்டோரி டெவலப் பண்ணாச்சு. கமல்கிட்ட சொன்னோன்னா பிரமாதமாக இருந்த லைன் அப்படின்னா, இந்த ஒரு லைனுக்குள்ளே என்னென்ன சொல்ல போகிறாங்க. இப்போ ரெண்டு பேருக்கும் ஈக்குவலான ஒரு ரோலை தூக்கிட்டு போய் கொண்டு போகிறாரு. இல்லை, எனக்கு தெரிஞ்ச வரைக்குமே ரஜினி சாருக்கு ஒரு சர்ப்ரைஸ் ஒரு கேரக்டர் அமைஞ்சிருக்குன்னு தான் நினைக்கிறேன். பட் இந்த இமேஜ் வந்து தாறுமாறாக இருக்குது.
ஏன்னா சார் எனக்கு இப்போ தான் டக்குன்னு நீங்கள் இந்த லைனை சொல்லும்போது எனக்கு இன்னொரு லைன் தோணுது. அது என்னென்னா, நம்ம சுரேஷ் கிருஷ்ணா சார் வந்து ஆளவந்தான் படத்துக்கு வந்து என்கிட்ட ஒரு ஒன்லைன் சொன்னார். ஒருத்தன் அனிமல், இன்னொருத்தன் ட்ரைன்ட் அனிமல் அப்படிங்கிற சொன்னார். அப்படிங்கும்போது ஏறக்குறைய இப்போ நீங்கள் இந்த வார்த்தையை சொல்லும் பொழுது இது வந்து ஒரு வில்லன் ஹீரோ அப்படிங்கிற மாதிரியான இதுதானே சார் இருக்கு. யாரு வில்லன் யாரு ஹீரோ சார்?
எனக்கு தெரிஞ்ச அனைவர் ரஜினி சார் தான் அந்த வில்லனாக வருவார்னு தான் நான் எதிர்பார்க்கிறேன். மேபி ஏன்னா வந்ததுன்னா மனுஷன் அப்படி தீய விளையாடிட்டு போயிடுவார். எக்ஸாம்பிள் நிறைய படங்களை சொல்லலாம் வில்லனாக பண்ணதுக்கு.
ரீசெண்டாக சொல்லணும்னா எந்திரனில் நீங்கள் எடுத்துங்க, ஏன் கூலிலே ஒரு ஆன்டி கேரக்டர் தானே உங்களுக்கு ஃப்ளாஷ்பேக்கில் என்ன மிரட்டியிருப்பார், அந்த பீடியை பிடிச்சிட்டு வாக் பண்ணி வர பேசுகிற டயலாக்லாம் தெறிக்க விட்டுருப்பாருங்க. எந்திரன்லாம் சிட்டி கேரக்டர்லாம் யாரும் பண்ண முடியாத ரோல் அது. ஸோ அப்போ அவர் எப்பவுமே இந்த ஹீரோவோட இந்த வில்லன் கட்டு ரொம்ப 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 லைக் பண்ணுவாருங்க. ஏன்னா ஹீரோவுக்கு ஒரு லிமிட்டட் தான் இருக்கும், ஒரு பார்டர் நீங்கள் பண்ணுறதுக்கு. வில்லனுக்கு டோட்டல் வந்து இமேஜே கிடையாது, லாஜிக்கே தேவையில்லை, எந்த சீன் கொடுத்தாலும் அதெல்லாம் விளையாடிட்டு போயிடலாம். ரஜினி சார் வந்து வில்லனாக தான் மக்கள் மனசில் நின்னவர். ஏகோபத்திய ரசிகர்கள் உருவானது வில்லன் இமேஜ்னால தான். இந்த சிகரெட்டை போடுறது, கண்ணாடியை போடுறது, ஹேர்ஸில் சுற்றி விடுறது, அது மாதிரி டென்ஷன் பண்ணுறது, இந்த வாக் பண்ணி போய் வில்லன் அடிக்கிறதே பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற அடிக்கிறது மாதிரி பேசிட்டு போவார், பக்கத்தில் அடிப்பார். அது ஒரு ஸ்டைல் கிரியேட் பண்ணார். அந்த வில்லன் இமேஜுக்கு உள்ளது அது. அப்போது அவர் ரொம்ப ரொம்ப விரும்புறது வில்லன். இது கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச வரைக்குமே டோட்டலாக அந்த ரெண்டு ஹீரோவில் நீ யார் ஹீரோ யார் வில்லன்கிற அந்த ஒரு இமேஜை ரஜினி கமலுங்கிறத விட்டுட்டு பார்த்தீங்கன்னா இந்த கேரக்டர் வடிவமைக்கிறது பிரமாதமாக நெல்சன் பண்ணியிருப்பார்னு நினைக்கிறேன் நான் இதை. ஏன்னா அவருடைய படங்களே பார்த்தீங்கன்னா இந்த ஜெயிலெல்லாம் வர்மா கேரக்டர் எப்படி இருக்கும் பாருங்க, கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்களேன். அந்த வர்மா கேரக்டர் ரஜினி பண்ணால் எப்படி இருந்திருக்குன்னு மிரட்டியிருப்பார் தீயா. அதில் வந்து அவர் வர்மா கேரக்டரில் வாழ்ந்திருப்பார் அவர். பட் அந்த இமேஜ் பண்ணி பார்த்தா எப்படி இருக்கும். ஸோ அந்த மாதிரி கேரக்டர் வந்து நெல்சன்ட்ட வந்து சொன்னதே ரஜினி சார், இந்த வர்மா கேரக்டர் ஏன்ட்ட ஏன் சொல்லேன்னு கேட்டார் கதை சொல்லும்போது. அது ஃபஸ்ட்டு லைன் சொல்லப்பட்டது. அப்போ இவ்வளோ டெவலப் பண்ணி கொண்டு போகணும்னு எதிர்பார்க்கல. அது மாதிரி வில்லன்னா அவருக்கு வந்து என்ன சொல்றதுன்னா தூக்கி சாப்பிட்டு போயிட்டே இருப்பார். ஸோ இங்கே கமல் ஹீரோவாக இருந்ததுன்னா கண்டிப்பாக ரஜினி ஹீரோயிசம் கலந்த ஒரு வில்லனாக இருப்பார். ரசிகர்களுக்கு எங்கேயுமே ஒரு ஸ்டெப் இறங்காத அளவுக்கு அந்த கேரக்டர் ஈக்குவலாக வந்து நெல்சன் கொண்டு போகிறேன்னு தான் நான் நினைக்கிறேன். நான்
எனக்கு இன்னொரு இதுவும் இருக்கு சார், ரஜினி வில்லனா நடிச்சா அது கமலுக்கு தான். ஏன்னா அந்த ஈகோ யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டாரு.
<laughs>
ஏன்னா கமலுக்கு வில்லனா ரஜினி நிறைய படங்கள் பண்ணியிருக்காருங்கிற போது திரும்ப ஒரு நாஸ்டாலஜியை கிரியேட் பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குதானே சார்?
கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் அதே தான் நீங்கள் சொன்னது தான். நான் ஒருத்தருக்கு வில்லனாக மீண்டும் பண்ணுறதா இருந்ததுன்னா அது நண்பன் கமலஹாசனுக்காக நம்ம பண்ணலாம் விஷயத்தை ஆல்ரெடி ரஜினி சார் சொல்லியிருக்காரு. நிறைய படங்கள் அதான் பண்ணியிருக்காரு. இப்போது நீங்கள் வந்து எந்திரன் பார்த்தீங்க கூட ஒரு ரஜினி ஹீரோ, ஒரு ரஜினி வில்லன் இல்லை, ஸோ டுயல் ரோலில் அவருக்கே அவர் வில்லனாக இருப்பார்.
அவருக்கே வில்லனா நடிச்சாரு.
ஆனால் இங்கே ஒரு ஹீரோன்ற ஒரு இமேஜ் கமலஹாசன் உருவாக்கப்பட்டிருந்தால் வில்லனாக ரஜினி அப்படின்னா கண்டிப்பாக கமல் நண்பனுக்காக இந்த கேரக்டர் பண்ணுறதுக்கு ஸோ ரஜினி தயங்க மாட்டார். இன்னொரு விஷயம் சொல்கிறேன், டைட்டில் கார்டில் கமலஹாசன் பேர் தான் வரும்னு நான் சொல்லியிருந்தேன், நிறைய வீடு பேசியிருந்தேன். இங்கேயும் அதே தான் இப்போ ரெட் ஜெயண்ட் வந்து ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு கமல் பேர் தான் போட்டிருக்காங்க, கேஹெச். செகண்ட் தான் ஆர்கே போட்டிருக்காங்க, ரஜினி சார் பேர் போட்டிருக்காங்க, ரஜினிகாந்த் போட்டிருக்காங்க. இங்கே விட்டு தரல அவர். அப்படி பார்த்தா நீ சூப்பர் ஸ்டார் வந்து ரஜினி தானே, அதானே எதிர்பார்ப்பாங்க. ஏங்க நீங்கள் படம் தேட்ட ஆரம்பிச்சும் போது லோகோ வரணுங்க.
இந்த பான் மியூசிக்கோட அந்த சூப்பர் ஸ்டார் லெட்டர் வரும் இல்லையா, ரஜினி ரஜினி, அது வந்தால் தாங்க தேட்டரே அதிர்ச்சியாக இருக்கும். அந்த என்ன சொன்ன, அந்த இது, அதாவது உடம்பு புல்லரிக்கிறது, கூஸ் பம்ப் சொல்லுவாங்கல்ல, அது அந்த ரோல் பார்த்தோன்னே தெரிக்கும். ஆனால் இங்கே கமல்ஹாசன் பேர் வரும் ஃபஸ்ட்டு, இரண்டாவதாக சூப்பர் ஸ்டார் ரஜினி பேர் வரும். இங்கே ரசிகர்கள் யார் வந்து இதுக்காக இறங்கி போயிட்டாங்கன்னு நினைக்கவே வேண்டாம். ஒரு நண்பன், ஒரு சீனியர், எனக்கு முன்னாடி திரையுலகத்தில் வந்தவர், எனக்கு வழிகாட்டி அமைஞ்சவர். ரஜினி சார் ஒன்று சொல்கிறதே பார்த்தீங்கன்னா, என் கேரக்டரை கூட கமல் பண்ணிட்டு போயிடுவார். கமல்ஹாசன் வில்லனாக பண்ணியிருக்கார். சொல்லத்தான் நினைக்கிற ஒரு படம் நீங்கள் பாருங்கள், கமல் வில்லன். ரஜினி சாரே அந்த படம் பார்த்துட்டு தான் வில்லனை பண்ண ஆசைப்பட்டதா சொன்னார். அபூர்வ ராகங்களில் ஃபர்ஸ்ட் மீட்டிங்கில் கமல் பண்ணும்போதே, சொல்லத்தான் நினைக்கிற படம் பார்த்தா சார் வில்லனா மிரட்டியிருப்பீங்க, ரொம்ப பிடிச்ச ஒரு கேரக்டர் எனக்கு, அதே மாதிரி நான் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன் அப்படின்னு கமல்கிட்டே சொன்னவர். அந்த ஃபர்ஸ்ட் அபூர்வங்கள் சொன்ன ஒரு விஷயத்த இன்னைக்கு கமலும் ரஜினி சேர்ந்து பண்ண படத்தில் செய்வார்னு எதிர்பார்க்கிறேன். அதில் வில்லனுக்கு ஒரு இமேஜ் தேவையில்லை. நண்பன் கமலஹாசனுக்கு அவர் எதை வேணாலும் செய்வார்.
சார் இன்னொன்று என்னன்னா, கமல் ரஜினிகாந்த் அப்படிங்கிற ரெண்டு பின்பங்கள் அப்படிங்கும்போது படத்தோட அந்த போஸ்டரை பார்க்கும்போது இது ஒரு கிரே ஷேடில் தான் அந்த கதை ட்ராவல் ஆகுதுங்கிற போது கண்டிப்பாக இது ஒரு கேங்ஸ்டர் ஸ்டோரி மாதிரி தான் இருக்குது. இன்னைக்கு உள்ள யங்ஸ்டருக்கு டஃப் கொடுக்குற மாதிரி நாங்களும் ஓஜி கேங்ஸ்டர் தான் அப்படின்னு இறங்கி அடிக்கிறாங்கல்ல சார், இதை எப்படி பார்க்குறீங்க?
ஏங்க ஓஜி அவங்க விட்டு ஆளே இல்லைங்க. நீங்கள் மற்றவங்கெல்லாம் பண்ணுறதெல்லாம் ஏதோ ஒரு சின்ன சாம்பிள் மாதிரி தான், இல்லை ரியல் ஓஜி ஒரிஜினல் கேங்ஸ்டர் மாதிரி தான் உங்களுக்கு ட்ராவலிங்காக இருக்கும். உங்களுக்கு அதை கிரே ஷேட்னு சொன்னீங்க, ஆக்சுவலாக மெக்கானிக் ஷெட். அது மெக்கானிக் ஷெட்டில் இந்த கிரே ஷேட் கண்டிப்பாக இருக்கும், பிளாக் அண்ட் கிரே இருக்க தான் செய்யும். அந்த ஒரு செட்டில் தான் இந்த படப்பு நடத்தியிருக்காங்க. பென்ஸ் காரில் ரெண்டு பேரும் வந்து இறங்கிட்டு காரில் ட்ராவல் பண்ணி போகிற மாதிரி ஷார்ட் எடுக்கப்பட்டிருக்கு. அப்படியே கட் பண்ணுங்க நீங்கள், விண்டேஜ் ரஜினியும் கமல் தான் வர்றாங்க. இன்னொரு செட்டில் எடுக்கப்பட்ட ஒரு ஸ்டில் இருக்குது, இமேஜ் இருக்குது, அந்த ப்ரோமோ இருக்குது. அதுதான் ஸ்டார் ஹோட்டல் கேட்டகரியில் வர்றது. இது அது நாளைக்கா நாளை மறுநாள் வெளியே வரப்போகுது உங்களுக்கு. அதை இப்போ நாளைக்கு ஒரு டேட் கொடுத்துருக்காங்க, 12/7 12.7 கொடுத்துருக்காங்க.
ம்
சாட்டர்டே அன்னைக்கு ஒன்று வரப்போகுது. அப்போ அங்கே ரஜினி விண்டேஜ் ரஜினியை ஃபோக்கஸ் பண்ண தான் நான் எதிர்பார்க்குறேன் நான் இதை. அதனால் இன்றைக்கு இருக்கிற இந்த கிட்ஸுகளுக்கு தகுந்தது மாதிரி படம் பண்ணணும். அது ரஜினி சார் எப்பவுமே அதான் இந்த இருக்கிற பிடிக்கிற மாதிரி படம் பண்ணால் ரொம்ப லைக் பண்ணுவார் இதை. அதுதான் நெல்சன் அந்த வாய்ப்பை கொடுத்துருக்காரு. ஸோ இது தகுந்தது மாதிரியான ஒரு மேக்கிங்கில் தான் நெல்சன் கொண்டு போயிருக்கிறதா ஒரு தகவல் வந்திருக்கு.
சார் ஆனால் இன்னைக்கு நெல்சன் பேர் இதில் காணாம சார், கண்டிப்பாக நாளைக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா?
ஏங்க இங்கே ரஜினி கமல் தாங்க மேஜர்.
ம் ம்
நெல்சன் பண்ண போகிற எல்லாருக்குமே தெரியும். ஸோ ஏற்கனவே பேர் வராமல் இருக்காது. நீங்கள் விட்டுறதை ஃபஸ்ட்டு ஒரு சாம்பிள் தானே விட்டுருக்காங்க உங்களுக்கு. இதை 7/12க்கு ஒன்றுன்னு பண்ணிட்டான். 7ஆம் தேதி கமலுடைய பர்த்டே, 12ஆம் தேதி ரஜினியுடைய பர்த்டே. இதே இது நாளைக்கு 12ஆம், அது 12.7க்கு தான் ரிலீஸ் பண்ணுறாங்க. 12ஆம் தேதி இந்த Rajini birthday, 7th Kamal birthday. நீ இதில் கூட பாருங்கள், இன்னைக்கு ரஜினி சார் வந்து 7/12 விடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு கமல் தான் வரணும்.
இவங்க வந்து ஒரு பிளாங்காக விட்டுருக்காங்க 7/12ன்னு. நம்ம மக்கள் எதெல்லாம் நோட்டிட்டாங்க பார்த்தீங்களா? 7/12னா கமல் 7ஆம் தேதி, 12 ரஜினி பர்த்டே. இது யாருக்கா தோணுச்சா உங்களுக்கு?
கரெக்ட் தான் சார்.
ஆனால் ரஜினி கமலுக்குள்ள டிஸ்கஷன் பண்ணி விட்டது இன்னைக்கு பரபரப்பாக பேசப்பட்டு இருக்குது. நம்ம அந்த ஊன்னா அப்படி பறக்கிற மாதிரி இருக்காங்க ஆடியன்ஸ் இன்னைக்கு. அவர்கள் ஏற்ற ஒரு படத்தை தரணும். அந்த படமாக தான் இது உருவாக போகுது.
சார் இப்போ வந்து இவ்வளோ சீக்கிரம் இந்த ஃபர்ஸ்ட் லுக், இந்த ப்ரோமோஸ்லாம் ரிலீஸ் பண்ணுறதுக்கான காரணம் என்ன சார்?
ஒன்றும் இல்லை, ரஜினியும் கமலும் சேர்ந்து பண்ணக்கூடிய படம் வந்து பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா, வாய்ப்பு இல்லை, கமல்ஹாசன் பண்ண ரஜினி பண்ண மாட்டாங்கன்னு ஒரு டாபிக் போயிட்டே இருந்தது. இதுக்கடையில் பார்த்தீங்கன்னா 173க்குள்ளே சிபி சக்கரவர்த்தி மட்டும் கமல் தயாரிப்பில் ரஜினி நடிக்கிற படத்துக்கான ஸோ அந்த வேலைகள் வந்து போன நவம்பர்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ரெண்டு பேர் படம் கிடையாது, அதானே முதல்ல சொன்னாங்க, இது கிடையாது. கமல் தயாரிப்பு மட்டும் ஒரு ஹெல்ப் பண்ணுறாரு மட்டும் சொன்னாங்க. ஹெல்ப் பண்ணுறது உண்மை, இந்த படம் பண்ணி தர்றாங்க, கமலை தூக்கி விட்றாரு, எல்லாம் ஓகே. இந்த டாபிக் போயிட்டே இருக்கக்கூடாது. இது வந்து பெரிய பட்ஜெட் படம், பெரிய ப்ராசஸ். இது உடனடியாக ஒரு 4 மாதத்துக்குள்ளே 173 படமெல்லாம் முடிக்க முடியாது. என்னோட ஷூட்டிங்கே கிட்டத்தட்ட ஒரு 1 இயர் நடக்கிற வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ இந்த டாப்பிக்லாம் போயிட்டு இருக்கனால தான் ரஜினி சார் முடிவு பண்ணார், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணக்கூடிய படத்தை ஒரு ப்ரோமோ பண்ணிடுவோம். ஏன்னா லைன் சொல்லிட்டார் நெல்சன். நெல்சனை வந்து ரஜினி சார் தான் நெல்சன்றதை கமிட் பண்ணிட்டார். அப்போ அது லேட் பண்ணோம். நெல்சன்ட்ட சொல்லும்போது நெல்சன் வேணாம் சார், நான் சார் ஜெயிலர் 2 வந்து ஜூன் 12 ரிலீஸ் பிளான் பண்ணியிருக்கோம், அது முடிஞ்ச உடனே நம்ம பண்ணிக்குவோம் சார். ஏன்னா ஜெயிலர் 2 எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாக இருக்குது. 173 வேறு நீங்கள் விட்டுட்டீங்க ஆரம்பிக்க போகிறேன்னு சொல்லி. ஏன் சார் ஒரே டைமில் போது இது டைம் இல்லை, இப்போ நம்ம இந்த ப்ரொமோ ஒன்று எடுத்துருவோம். அவர் வெறும் வந்து அனௌன்ஸ்மெண்ட் மட்டும் தான் கொடுக்குற மாதிரி இருந்தார் முதல்ல சொன்னது நெல்சன்ட்ட. நெல்சன் இப்படி சொல்ல வரணும்னா அவர் வேற ஒரு ஐடியா வருது. அப்போ நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து நடித்த ஒரு ப்ரோமோ பண்ணிடுவோம், விட்டுருவோம், ட்ரெய்லர் ரெடி பண்ணுங்க ஒரு 5 நிமிஷத்துக்கு, அதை ரிலீஸ் பண்ணுவோம். அப்போது இப்போ இருந்தே பிஸ்னஸ் பேச ஆரம்பிச்சிருவாங்க. உங்களுக்கு என்ன மாதிரி ஒரு டைப், என்ன பட்ஜெட், என்ன ப்ராசஸ், இவ்வளோ வேலைகள் அதுக்குள்ளே வந்து ஆரம்பிக்கிறாங்க. இது ஒரு கன்ஃபர்மேஷனுக்காக தான் ரஜினி சாருடைய முழு ஸ்டெப்பில் தான் ப்ரோமோ ஷூட் பண்ணது. இன்றைக்கி வந்து அவருடைய இமேஜ் வெளிவந்தது.
சார் இப்போ எலெக்ஷன் டைமு யார் என்ன அப்டேட் விட்டாலும் பெருசாக போய் மக்கள்கிட்ட ரீச் ஆகாதுங்கிற பொழுது இந்த டைமை அவங்க சூஸ் பண்ணதுக்கான காரணம் என்ன சார்?
எலெக்ஷன்னாலும் சரி, உலகத்தில் சுனாமி வருது, உலகம் அழிய போகுதுன்னா கூட ரஜினி ஒரு சின்ன ஒரு விளம்பரம் பண்ண போகிறேன், அடுத்த படத்துக்கு கொடுக்க போகிறேன், அது எதிர்பார்ப்பில் ஏற வச்சுட்டே இருப்பார். எலெக்ஷன் வந்து நீ அடுத்து மே மாதம் தானே வருது, அதுக்கு தான் இன்றைக்கே விட்டது அவங்க அதை. ஆனால் இதுக்குள்ளே வந்து நிறைய விஷயங்களும் இருக்குது, அது போக போக தெரிய வரும். நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம பேசுவோம். அதனால் இதுக்கு ரஜினிக்கே நேரங்கள்லாம் பார்க்க மாட்டார். ரஜினி கமலும் சேர்ந்து பண்ணக்கூடிய ஒரு படம் இது. நேரமும் வேண்டாம், காலம் பார்க்க வேணாம். நம்ம நினச்சோமா மக்கள்கிட்ட இது பண்ண போகிறோன்னு விஷயத்த சொல்லிடுவோம். அப்படின்னா இது இன்பநிதி தயாரிப்பில் இந்த படம் ப்ரெசன்ஸ் பண்ணுறாங்க.
பேர் மட்டும் இன்னும் டிசைட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது அது வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு 2 பேர் சாய்ஸ் பண்ண மாதிரி ஒரு தகவல் வருது. பார்ப்போம். ஒரு நாளைக்கு ஏதாவது ஒரு நாள் தெரிஞ்சுட்டு நம்ம இல்லைன்னா நம்ம என்ன டைட்டிலுங்கிறத நாளை மறுநாள் பேசும்போது நம்ம சொல்லிடலாம்.
சார், இசை யார் சார் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு?
அனிதா, அதில் என்ன ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது.
ஓகே,
ஏன்னா ரஜினி சார் படத்துக்கும் சாங்கும் சரி ஆரம்பிச்சு கூலியிலேயே ஒரு சுமாரான கதையை கொடுத்து ரஜினி சாரை வந்து பண்ண வச்சாங்க. அதுலேயே சாங் எப்படி இருக்கும் உங்களுக்கு, ஆர்ஆர் எப்படி இருக்கும், பிஜிஎம்லாம். விக்ரம் எடுத்துங்க, எப்படி போட்டார் உங்களுக்கு?
சூப்பராக இருக்கும்.
உலக நாயகன் பேரை வச்சு ஒரு சாங் போட்டு போகிறார் கமலஹாசனுக்கு. மிரட்டி இருந்தார்ல ஆர்ஆர்லேயும் சாங்லேயும். இப்போ 2 பேர்த்தையும் வச்சு பிளாக் பஸ்டர் இட்டு கொடுத்தவர் இவர் அனிருத் மியூசிக்கில். இப்போ அனிருத்தா இன்னைக்கு ஆள் இல்லைங்க அவருக்கு. இந்த யங்ஸ்டர்ஸுடைய பல்ஸை தெரிஞ்சுக்கிட்டவர். இப்போ நீங்கள் ஏஆர் ரஹ்மான் கொடுக்கலாம், சூப்பராக பண்ணுவார், அது வேற விஷயம். ஆனால் இன்னைக்கு கிட்ஸ் யாரை லைக் பண்ணுறாங்கன்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அதுக்குள்ளே தான் ரஜினி கமல் உள்ளுக்குள்ளே போகிறாங்க. இப்போ அவங்களுக்காக ஒரு படம் பண்ணுறாங்க. இந்த ஏஜ்லேயும் நாங்கள் என்ன மாதிரி தாறுமாறாக பண்ண போகிறோங்கிறத பாருங்கள். எந்த ஸ்கிரிப்ட்னாலும் நாங்கள் ட்ராவல் பண்ணுவோம், பண்ண முடியுங்கிறதுக்கு ஒரு காரணத்துக்கு தான் யங்ஸ்டர்ஸாக உள்ளுக்குள்ளே போகிறாங்க. நெல்சன், அனிருத், கேமராமேன் யாருக்கு டிசைட் பண்ணால் நெல்சன் விட்டால் தான் இருக்கும். ஸோ அதனால் ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த கிட்ஸை லைக் பண்ணணும், அதான் சந்தேகமே வேணால். அனிருத் தான் மியூசிக்.
ஓகே சார், ஏன்னா இப்போ நீங்கள் சொல்லும் போதே எனக்கு இதில் ஒரு பாயிண்ட் தெரியுது. மொத்த யங்ஸ்டர்ஸையும் ரெண்டு ரூலிங்கான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஆக்டர் எடுத்துகிட்டு போக போகிறாங்கிற மாதிரி தான் தோணுது.
ஆமாங்க, தயாரிப்பாளர் யாருங்க? உதயநிதி வரலங்க, அவருடைய சன் இன்பநிதி வர்றாரு. அவர் யங்ஸ்டர்ஸ், இருக்கிறதுலே கம்மியான ஏஜ். அவர் தயாரிப்பில் ரஜினி கமலும் சேர்ந்து நடிக்க போறாங்கன்னா அது எவ்வளோ பெரிய விஷயம், கிஃப்ட்டுங்க அந்த யங்ஸ்டர்ஸுக்கு இல்லையா? அதனால் இந்த யங்ஸ்டர்ஸை வச்சுக்கிட்டு தான் அழகாக ஒரு ப்ளே பண்ண போகிறார் ரஜினி கமலும் சேர்ந்து.
ஓகே சார், நிறைய தகவலை பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றி சார்.
நன்றி.